எங்கள் Karaikkudi திருவிழானா மொத்த தமிழ்நாடே சொல்லுங்க, அது எங்கள் மாசி பங்குனி திருவிழா. Karaikkudi மீனாட்சிபுரத்தில் தேனாட்சி புரியும். அடடட உடம்பெல்லாம் புலர்ச்சி போகும். எந்த ஊரை வேலை பார்த்துருந்தாலும் பால்குட திருவிழாவுக்கு ஒட்டு மொத்த Karaikkudi சத்தமும் Karaikkudi கால் வச்சிருக்கு. மாலை மஞ்சள் சேலைன்னு Karaikkudi முழுக்கவே மஞ்சள் மைதாங்க. எங்கள் ஆத்தா மாதிரி மைதாங்க. எங்கள் ஆத்தா இந்த Karaikkudi முழுக்க சின்ன பிள்ளையா வந்துட்டு சொல்லுவாங்க. இன்னும் பல வருஷம் ஆனாலும் இந்த பிள்ளையாதான் ஆத்தாள் அவதான். மண்மனக்கோ Karaikkudi நம்ம ஒரு பூமியில வல்லவனா சின்ன புள்ள லலிதான பேரை சொல்ல அவ வாழ வைப்பா வரம் கொடுப்பா வந்தான காத்து நிப்பா. முத்து மாரியவ மக்க குறை எப்போதும் தீர்த்து வைப்பா. கண்ணான தேவியே காப்பாத்து சாமியே அம்மாரி சின்ன முத்து மாரி. ஆத்தாடி நீரியே அபிராமி சூழியே அம்மாரி லலிதா முத்து மாரி. உடுக்க ஒளி அடிக்கிடுமா உத்தரவு தந்து விடு மாரியம்மா. தடுக்க வந்த விநாயகருக்க சங்கரிய சந்து பட வராடியம்மா. செவ்வாழ காலமோ பூமாத தோணுமோ தம்மோது எங்க முத்து மாரி. கரங்க நேட்டி ஆடி வரும் Karaikkudi மாரியம்மா கொலவ சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி வரும் தேவி. கரங்க நேட்டி ஆடி வரும் Karaikkudi மாரியம்மா கொலவ சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி வரும் தேவி. கண்ணான தேவியே காப்பாத்து சாமி அம்மாரி சின்ன முத்து மாரி. ஆத்தாடி நீடியே அபிராமி சூழியே அம்மாரி லலிதா முத்து மாரி. ஆத்தா உன்னை பார்த்தா பஞ்சம் பறக்கும் சூற காத்தா. ஆத்தா அருப்புன்னாத்தா மோன பாரி வருது கூத்தா. எழப்புங்கடா அந்த விட்டு சத்த அடியே இட்டு கச அத்தனை கிளியே. நரங்கிடதா அந்த கொட்டு சத்தம் அடியே Karaikkudi மாறி வரும் நரையே. மாறி பேர சொல்லி பூமிதி போ எங்க புண்ணிய பூமிய காப்போம். முத்து மாரி பேர சொல்லி பூமிதி போ எங்க புண்ணிய பூமிய காப்போம். சின்ன பிள்ளையாக வந்த எங்க முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி, எங்க வம்பானி கதலே தாளடிதா முத்து மாரி. எங்க பூந்தரங்க எடுத்து வந்த எங்க முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி. அவ எடுத்தாலும் பூந்தரங்க Karaikkudi மாரி. ஏ தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே அனே நானே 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 அனே நானே நானே நன்னே தன்னே நானே நானே. அஞ்சு புஞ்சை காத்திருக்கோம் சாமியாருங்க நம்ம லலிதா முத்து மாரியம்மன் புகழ பாடுங்க. மஞ்சளில ஆடையில கூடு கூடுங்க சாமி பாப்பழம் தூக்கி வரும் அவச பாருங்க. அது முத்தால் அவன் கோயில
தொடங்கும் பாருங்க.
தொடங்கும் பாருங்க. நம்ம கொப்பனை நாதத்தை சதற்காயுங்க. அழகு குத்தி ஆடி வரும் அழக பாருங்க. நம்ம Karaikkudi மாரியத்தா பொங்கலிடுங்க. வேம்போடு ஆட இருக்கும் அம்மன் யாருங்க? அவ மீனாட்சி புறமாறு மாறியானுங்க. வேம்போடு ஆட இருக்கும் அம்மன் யாருங்க? அவ மீனாட்சி புறமாறு மாறியானுங்க.